இடம் பெற்றுள்ள பெருமையை பெற்றது. இவ்வூருக்கு மேற்கே 10 கல் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலையும், வடமேற்கில் ராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தாடகையின் தலைநகர் அமைந்திருந்த கபால மலையும், தெற்கே 15 கல் தொலைவில் அனுமன் தூக்கி வந்த சஞ்சீவி மூலிகை மலையில் இருந்து உடைந்து விழுந்த மருந்து வாழ் மலையும் அமைய பெற்றுள்ளது. வரகுண பாண்டியன் என்ற அரசன் வேட்டையாடி மாலை பொழுதில் தனது நகரம் சென்று சுவாமி தரிசனம் செய்ய முடியாமல் காட்டிலேயே தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டதால் மன்னன் மன வருத்தம் கொண்டான். அவனது மனக்கவலையை போக்க சிவபெருமானும் அவனுக்கு அவ்விடத்திலேயே காட்சி கொடுத்தார். வரகுண பாண்டியனும் மனம் மகிழ்ந்து இறைவனை வணங்கி அவ்விடத்திலேயே இறைவனுக்கு கோயில் கட்டி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வணங்கியதால் இறைவனுக்கு வரகுண பாண்டீஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. நித்திய கல்யாணி அம்மை. வரகுண பாண்டீஸ்வரர் கோயில் கொண்டுள்ள ராதாபுரத்திற்கு கிழக்கே 2 கல் தொலைவில் உள்ள உதயத்தூரில் செட்டியார் ஒருவர் வசித்து வந்தார். அவருக்கு கல்யாணி என்ற ஒரு பெண் குழந்தை இருந்தது. ஒருமுறை அவர் தனது குடும்பத்துடன் மலையாள தேசத்திற்கு ஒரு திருமணத்தில் கலந்து கொள்ள சென்றிருந்தார். திரும்ப வரும் வழியில் அவர் தனது குடும்பத்துடன் இராதாபுரம் வந்து சேர தனது குழந்தை கல்யாணியை காணாமல் மனம் மிக வருந்தினார். அப்போது சிவபெருமான் கல்யாணியை தனது மனைவியாக ஏற்றுக்கொண்டதாகவும் எல்லோரும் அவரையும் கல்யாணியையும் வழிபட்டு விரும்பிய பேறுகள் எல்லாம் பெற்று வாழும்படியும் கூறினார். அக்கட்டளையை சிறை மேற்கொண்ட செட்டியார் திருமணத்திற்கு தேவையான திருமாங்கல்யம் மற்றும் பட்டாடைகள் ஆகியவற்றை கொண்டு வந்து வைத்து இறைவனை வணங்கிட இறைவனும் இறைவியும் அவர்களுக்கு நல்லருள் புரிந்தனர். இதன் தொடர் நிகழ்வாக உதயத்தூரில் உள்ள செட்டி பிள்ளைமார் சமுதாயத்தினர் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை அம்மையின் திருக்கல்யாண விழாவின் திருமாங்கல்யமும் பட்டு உடைகளும் கொண்டு வந்து தரும் வழக்கம் இருந்து வந்துள்ளது. இது குறிப்பிட்ட அம்சமாகும்.
இந்த கோயில் விசேஷம் என்னென்னா மஞ்சள் மகிமை. கல்யாணம் ஆண்கள் பெண்கள் வந்து இந்த மஞ்சள் வந்து.